Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இந்த பதிவில் ரேவதி நட்சத்திர நேயர்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் பொருட்கள், தானங்கள் மற்றும் செய்ய வேண்டிய செயல்களை இந்த பதிவில் பார்க்கலாங்க. நேயர்களே, உங்களுடைய அதிபதி புத பகவானாக இருக்கிறதுனால நீங்க புதன் கிழமைகள்ல பச்சை பயிறு தானம் செய்வது என்பது மிக மிக சிறப்பான பலனை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குங்க. மேலும் அதி தேவதை உங்களுக்கு சனி பகவானாக இருக்கிறதுனால சனிக்கிழமைகள்ல நீங்க அதாவது எள் தானம் கொடுக்கலாம். இனிப்பு கலந்த எள்ளுருண்டையை நீங்க சனிக்கிழமையில மற்றவர்களுக்கு தானம் கொடுங்க, இது சிறப்பானதாக இருக்கும். மேலும் நீங்க சனிக்கிழமை அன்று தயிர் சாதத்துல கொஞ்சம் எள்ளு கலந்து காகைக்கு வைப்பது என்பதும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, வருடத்திற்கு ஒரு முறையாவது உங்க வீட்டுக்கு அருகில் உள்ள ஏழைகளுக்கு கருப்பு நிற செருப்பு வாங்கி அவர்களுக்கு சனிக்கிழமையில தானம் கொடுத்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு சனி பகவானுக்கான ஒரு சிறப்பான தானமாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. அடுத்தது உங்களுடைய நட்சத்திரம் தோஷம் பெற்ற கிரகம் செவ்வாயாக இருக்கிறதுனால நீங்க செவ்வாய் கிழமைகள்ல துவரம் பருப்பாலான உணவுப் பொருட்களை மற்றவர்களுக்கு தானம் கொடுக்கலாம். இரத்த தானம் என்பது மிக மிக சிறப்பான தானமாக உங்களுக்கு இருக்குங்க. அதனால வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு வருடத்துக்கு ஒரு முறையோ நீங்க இரத்த தானம் செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய ஊழ்வினை குறைவதற்கான ஒரு சிறப்பான ஒரு பரிகாரமாக இந்த இரத்த தானம் அமையக்கூடியதாக உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மூலம், கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசிரிடம், அவிட்டம், புனர்பூசம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்குதுங்க. இந்த நட்சத்திர நேயர்களை உங்களுடைய நண்பர்களாகவோ அல்லது வாழ்க்கை துணைகளாகவோ நீங்க தேர்ந்தெடுப்பதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மிகவும் இன்பமாக அமையுங்க. மேலும் உங்களுக்கு இந்த நட்சத்திர நாட்கள்ல தேவையான சுப நிகழ்ச்சிகளை உங்களுக்கு செய்து கொள்வது என்பது மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தேதிகள் பார்த்தீங்கன்னா ஐந்து, எட்டு, பதினான்கு, பதினேழு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஆறுங்க. இந்த தேதிகளை உங்க வாழ்க்கைக்கு தேவையான சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க பயன்படுத்தி கொள்வது என்பது மிகவும் உத்தமமாக அமையுங்க. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு அதிர்ஷ்டக்கல் பார்த்தீங்கன்னா வைரம் மற்றும் மரகத பச்சையாக இருக்குதுங்க. இதை நீங்க கையில் அணிந்து கொள்ளலாம். இதுல வந்து நீங்க ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது இரண்டு கேரட் இல்ல அதுக்கு மேல வெயிட் உள்ள கற்களை நீங்க தேர்ந்தெடுத்து நீங்க அணிந்து கொள்ளணுங்க. அதை அணிவதற்கு முன்பாக நீங்க நவகிரகத்தில் இருக்கிற புத பகவானிடம் வைத்து ஒரு அர்ச்சனை செய்து பின்பு அணிந்து கொள்வது என்பது மிக மிக சிறப்பானதாக உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு திசைங்க. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை, சாம்பல் நிறம், நீலம், கருப்பு, மஞ்சள் மற்றும் வெளிர் நிறங்கள் இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நிறங்களாக இருக்குதுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் பார்த்தீங்கன்னா கருங்குவளை மலர் மற்றும் செம்பருத்திங்க. இந்த மலர்களை நீங்க இறைவனுக்கு சாற்றி வழிபட்டு வருவது என்பது உங்களுடைய வாழ்க்கை மிகவும் முன்னேற்றத்தை அடைவதற்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. மேலும் நீங்க பித்தளை பாத்திரம் மற்றும் தாமிர பாத்திரங்களை உங்களுடைய வாழ்க்கையில எல்லா வேலைகளுக்கும் நீங்க பயன்படுத்தி கொள்ளலாங்க. தாமிர பாத்திரத்துல நீங்க நீர் அருந்தலாம். மேலும் நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை பித்தளை பாத்திரம் கொண்டு நீங்க செய்வதன் மூலமாக உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இவை உதவக்கூடியதாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க வீட்டில் சிட்டுக்குருவி, பூனை, கிளி இதெல்லாம் வளர்த்து வரலாங்க. இவை உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விலங்குகளாக இருக்குதுங்க. மேலும் உங்களுடைய மனதுல எப்பவும் ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துகிட்டே இருக்குது, உங்க மனசு ரிலாக்ஸ் ஆகணும், குழப்பங்கள்லாம் தீரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்க வீட்டுக்கு அருகில பால் பண்ணை இருந்தால் அங்க சென்று நேரத்தை செலவு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஆசிரியர்கள் மற்றும் மேலும் குருமார்களை சென்று நீங்க வணங்குவதும் அவர்களோடு சென்று உங்களுடைய நேரத்தை செலவிடுவது என்பது உங்களுடைய மனநிலையில ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. மேலும் நீங்க நடக்கும்போது உங்களுடைய காலை பூமியில நன்றாக பதியுமாறு வைத்து நடப்பது என்பது மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இதன் மூலமாக உங்களுடைய உடலில் சக்தி பெருகுவதற்காகவும் மனநிறைவு ஏற்படுவதற்கும் இவை உதவக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பூங்காக்களில் சென்று உங்களுடைய நேரத்தை செலவிடுவதும் உங்களுக்கு சிறப்பான நல்ல ஒரு மன அமைதியை கொடுக்கக்கூடியதாக இந்த இடம் உங்களுக்கு அமையுதுங்க. அடுத்து உங்களுடைய நட்சத்திர உருவம் பார்த்தீங்கன்னா தோணி, படகு, மீன் போன்ற உருவம் உடையதாக உங்களுடைய நட்சத்திரம் சொல்லப்படுதுங்க. அதனால நீங்க வீட்டுல கடல், தோணி, பரிசம், அப்புறம் மீன், முரசு, ஓடம், மத்தளம் இந்த மாதிரியான உருவங்களை வீட்டில் நீங்கள் ஃபோட்டோவாக வைத்தோ அல்லது சின்ன பொம்மைகளாகவோ வைத்தோ தினமும் நீங்கள் பார்த்து வருவது என்பது உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாகவும் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்காக இந்த உருவங்கள் உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டில் விஷ்ணு பாதம் மற்றும் ராமர் பாதம் வைத்து வழிபட்டு வருவது இந்த பாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை தருவதற்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. பாம்பு புற்று வந்து ரேவதி நட்சத்திரம் சொல்றதுனால ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பாம்பு புற்று சென்று அதற்கு பால் ஊற்றுவது வணங்குவது சிறப்பானதாக இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய ஊருன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம்ங்க. அதனால முடிந்தப்பெல்லாம் நீங்க ராமேஸ்வரம் சென்று வருவதும் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஊராக இந்த ஊர் அமையுங்க. அடுத்தது நான் ஆபரணங்கள்ல பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் கொலுசு மற்றும் மெட்டியை குறிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதனால ரேவதி நட்சத்திர நேயர்கள் கொலுசு வந்து தவறாமல் அணிந்து கொள்ளணுங்க. மேலும் மெட்டி வந்து காலில் போட்டுக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கால் மிதியடி என்பது ரேவதியை குறிக்கிறதுனால இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க வீட்டில் நிறைய அழகான வண்ணமுடைய கால் மிதியடிகளை நீங்க பயன்படுத்தி வருவது மிகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாக இருக்குங்க. அசோக மரம் என்ற மரம் வந்து ரேவதி நட்சத்திரத்துக்குரியதுனால உங்களுடைய வீட்டுக்கு அருகில் ஏதாவது பூங்காக்கள் இருக்குது, இல்லை உங்கள் வீட்லேயே இடம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அசோக மரத்தை நீங்கள் நட்டு வளர்ப்பது என்பது சிறப்பானதாக இருக்குங்க. மேலும் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்காக உணவுப் பொருட்கள் எது சாப்பிட்டா உங்களுடைய வாழ்க்கைக்கு சிறப்பாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய உணவுல கொத்தமல்லி இலை துவையல் சேர்த்து சாப்பிடுவது மிக மிக சிறப்பு. பச்சை பயிறு சுண்டல் எடுத்துக்கலாம், இலந்தை பழம் நீங்கள் எடுத்துக்கலாம், அப்புறம் வந்து எள்ளு உருண்டைகளை நீங்கள் அதிகமாக உணவுல சேர்த்து கொள்ளலாம். மேலும் பச்சை காய்கறிகள் அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கைக்கு ஆரோக்கியத்திற்கு சிறப்பானதாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அடுத்து உங்களுடைய விருட்சம் என்பது இலுப்பை மரமாக இருக்கிறதுனால நீங்க வருடத்திற்கு ஒரு முறை உங்களோட ஜென்ம நட்சத்திரம் அன்று இலுப்பை மர கன்றுகளை வாங்கி உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கிற கோயில்களிலோ அல்லது பூங்காக்களிலோ சென்று அதை நட்டு வளர்ப்பது என்பது உங்களுடைய ஊழ்வினைகள் அனைத்தும், அதாவது தீய ஊழ்வினைகள் அனைத்தும் கரைவதற்கான ஒரு சிறப்பான விருட்ச பரிகாரமாக இது உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அடுத்தது நீங்க செய்ய வேண்டிய தானங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க பொன் தானம் செய்யலாங்க. அதாவது நான் வசதியா இருக்கேன், ஆனா எனக்கு ஏதோ ஒரு நோய், ஏதோ ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குதுன்னா, முடிந்ததுன்னா நீங்க ஏழைகளுக்கு முடிந்த அளவுக்கு தங்கத்தாலான தாலிகளோ என்ன பொன் தானம் செய்ய முடியுமோ அதை நீங்க செய்யலாம். மேலும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு பச்சை நிற ஆடையை நீங்க தானம் செய்வது என்பதும் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். பச்சை பயிறு தானம் செய்யலாம், பச்சரிசி மாவு தானம் செய்யலாம், இளநீர், தேங்காய் போன்றவை தானங்களாக நீங்க கொடுப்பது என்பது உங்கள் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு உதவக்கூடியதாக இருக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட வாகனம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சிறிய உருவம் கொண்ட மொஃபைட் வண்டி தாங்க. அதனால சிறிய மொஃபைட்டுகள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்குங்க. அதாவது ஸ்கூட்டி மாதிரியான வாகனங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாகனமாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. மேலும் நீங்க புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல பசு மாட்டிற்கு பச்சை பயிறு தானமாக கொடுத்து வருவது என்பது சிறப்பான தானமாக இருக்குதுங்க. தென்னை மரத்திற்கு புதன்கிழமைகள்ல நீங்க மஞ்சள் நீர் ஊற்றி நீங்க வணங்கி வருவது என்பதும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு இது உதவக்கூடியதாக இருக்குதுங்க. நீங்க ருத்ராட்சம் அணியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான்கு முக ருத்ராட்சம், அதாவது சதுர்முக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வது உங்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. நீங்க உங்களுடைய உடலில் உள்ள நோய் தீர்வதற்காக வெட்டிவேர் ஊற வைத்த நீரை நீங்க பருகி வந்தீங்கன்னா உங்களுடைய உடல்ல உள்ள நோய்கள் நீங்குவதற்கு இது உதவக்கூடியதாக இருக்குங்க. மேலும் நீங்க கோவிலுக்கு சென்று நீங்க அபிஷேகம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பால், தயிர், இளநீர், paneer அபிஷேகம் செய்தீங்கன்னா அது மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. அடுத்தது நீங்க தொழில்கள் செய்யும் போது முதலீடு போடாம தொழில் செய்யணுங்க. அதாவது நீங்க ஒர்க்கிங் பார்ட்னரா இருந்து ஒரு தொழில் செய்தீங்கன்னா அது மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. நீங்க வீட்டுல வந்து சிரிக்கும் டால்பின், பெண் யானைகள், அதாவது தந்தம் இல்லாத யானையுடைய போட்டோ நீங்க வைத்துக் கொள்வது நல்லது. காமதேனு படம் வைத்துக் கொள்வது என்பதும் உங்களுக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்குங்க.
உங்களுக்கு வந்து இந்த கற்பூரம் மிளகாயெல்லாம் வைத்து சுற்றி போடக்கூடாதுங்க. நீங்கள் அதை அந்த மாதிரி கற்பூரம் மிளகாய் வைத்து சுற்றி போடுறாங்கன்னா அது வே அதை தவிர்ப்பது என்பது சிறப்பானதாக இருக்குங்க. அதே நேரத்தில் நீங்கள் வெந்நீர் குளியல் எடுக்கக்கூடாது. மேலும் உங்களுடைய உடல் நலத்தில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் அலோபதி என்ற ஆங்கில மருத்துவத்தை தவிர்த்து விட்டு இயற்கை மருத்துவத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய வியாதிகள் எளிதில் தீர்வதாக இருக்குங்க. அடுத்தது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்களை தவிர்ப்பது நல்லதுங்க. அதாவது கொள்ளு, கத்தரிக்காய் இதெல் இதெல்லாம் உடலுக்கு உஷ்ணத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி உணவுப் பொருட்களை நீங்கள் தவிர்ப்பது என்பது நல்லதுங்க. பொதுவாகவே நீங்கள் எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிடுவது என்பது மிகவும் உங்களுடைய உடல் நலத்திற்கு நன்மையாக அமையுங்க. நீங்கள் மேலும் மீன் வந்து சாப்பிடக்கூடாதுங்க. மீன் சாப்பிடுவதை தவிர்ப்பது என்பது நல் நல்ல விஷயமாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குங்க. எப்பொழுதும் உங்களுடைய குருமார்களை நீங்கள் நிந்திக்காமல் இருப்பது என்பதும், ஏன்னா உங்களுடைய ராசியினுடைய அதிபதி குருவாக இருக்கிறதுனால நீங்கள் எப்பொழுதும் குருமார்களை, அதாவது உங்களுடைய டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், மேலும் நீங்கள் குருவாக நினைக்குவர்களை நிந்திக்காமல் இருப்பது என்பது உங்களுக்கு சுபமாக அமையுங்க. வாகனங்களில் செல்லும் பொழுது நீங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியதும் உங்களுக்கு முக்கியத்துவமாக அமையுதுங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.